A plus B என்பது A இன் தந்தை B, A minus B என்பது A இன் சகோதரி B, A into B என்பது A இன் சகோதரன் B, A by B என்பது A இன் கணவர் B எனில் V by W plus X into Y minus Z என்பதற்கு கீழ்கண்ட எக்கூற்று சரியானது. இப்போ V by W அப்படின்னா V இன் கணவர் W, அப்ப V பெண், W அப்படிங்கிறவர் கணவர் ஆண். அடுத்ததா W plus X, அப்ப W இன் தந்தை X, அவர் ஒரு ஆண், அவர் கட்டத்துக்குள்ள இருப்பாரு. அடுத்ததா X into Y, X இன் சகோதரன் Y, அவர் ஒரு ஆண், அவர் கட்டத்துக்குள்ள இருப்பாரு. அடுத்ததா Y minus Zனா Y இன் சகோதரி Z, அவங்க ஒரு பெண். இப்ப ஆப்ஷன் ஏ பாருங்க, W இன் தாய் Zன்னு கொடுத்திருக்காங்க. W தாய் இங்க குறிப்பிடப்படல, அதனால ஆப்ஷன் ஏ தவறு. ஆப்ஷன் பி பாருங்க, Z இன் தாய் Vன்னு கொடுத்திருக்காங்க. Z தாயோ தந்தையோ குறிப்பிடப்படல, அப்ப ஆப்ஷன் பி தவறு. ஆப்ஷன் டி பாருங்க, W மாமா Y அப்படின்னு கொடுத்திருக்காங்க. W தந்தையோட சகோதரன் தான் Y, அப்ப அவரு பெரியப்பா இல்லைன்னா சித்தப்பாவா தான் இருப்பாரு. அப்ப ஆப்ஷன் டி தவறு. ஆப்ஷன் சி பாருங்க, W அத்தை Z, W தந்தையான Xக்கு இந்த Z சகோதரி, அப்ப அவங்க Wக்கு அத்தையா தான் இருப்பாங்க. அப்ப ஆப்ஷன் சி சரியான விடை, டிக் பண்ணிக்கோங்க.